என்ன vanakamungo sheelaவுக்கு சப்போர்ட் பண்ணிய சப்போர்ட். அவ எப்படி வீடியோ போடுதா, எந்த மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்கிறது எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ எங்களுக்கு ஒண்ணு தெளிவு படுத்தண்டா, நீ பொத்திக்கிட்டு இருந்தா போதும். ஏன்னா நீ பிள்ளைய வச்சு குழந்தை பிறந்துட்டு நீ எவ்வளவு சந்தோஷமா வீடியோ போட்ட, அதை பத்தி நாங்க ஏதாவது ஒரு கேள்வி ஒண்ண கேட்டோமா? நீ வீடியோ போட்ட மாதிரி அவிய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கா. பீலா குரூப் அப்படியே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. அவிய என்ன மாதிரி வீடியோ போடாங்கிறத நீ ஒழுங்கா தெளிவா பாத்தியால? பீலாவுக்கு எத்தனை கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அந்த சொல்ல சங்கருக்கு எத்தனை கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அவ பீலா அம்மைய வச்சு எத்தனை நாடகம் போடுதாங்கிறதுல உனக்கு ஏதாவது விவரம் தெரியுமா? நீ எல்லாம் சின்ன பயல, பொடி பயல, உனக்கு இதெல்லாம் தெரியாதுல. உன் பிள்ளைய வச்சு உன் பெண்டாட்டி வச்சு வீடியோ போட்டனா அதை மட்டும் வச்சு பாத்துக்கிட்டு இரு. தேவையில்லாத இடத்துல மூக்க நுழைச்சி என்கிட்ட வாங்கி கட்டிக்கிடாத. இன்னொன்னு என்னமோ சொல்றதே, ஊர் பேரா? திருநெல்வேலினா திருநெல்வேலி, மதுரைனா மதுரை, தேனினா தேனி, திருச்சினா திருச்சி. நாங்க எந்த பேர்லயும் அடமொழி வச்சு ஐடி ஓபன் பண்ணி கொடுத்தோம். அது எங்களுக்கு எங்க ஊரை எப்படி பெருமைப்படுத்துன்னு எங்களுக்கு தெரியும். நீ அப்படி ஒன்னும் எங்களுக்கு புடுங்கண்டா. நீ அப்படி உங்க ஊருக்கு நீ பெருமை சேர்த்து அப்படி நல்லது பண்ணி கிழிச்சிட்ட, எங்களை சொல்ல வந்துட்ட.